தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பும் கழக தோழர்களுக்கு விருப்ப மனு விநியோகம். தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையாக திகழும் தமிழக வெற்றிக் கழகம் அவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையிலான நல்லாட்சியை வழங்கும் நோக்கில் வெற்றித் தலைவர் அவர்கள் தலைமையில் தீவிரமாக களமாடி வருகிறது. இந்த களத்தில் தேர்தல் அரசியல் என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. ஆட்சி அதிகாரம் நம் கையில் இருந்தால் மட்டுமே தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை முழுவதுமாக நிறைவேற்ற முடியும். தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல முடியும். அந்த வகையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாம் எழுச்சியுடன் சந்திக்கின்றோம். தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நம் வெற்றி தலைவர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிட விரும்பும் கழக தோழர்கள் தங்களின் விருப்ப மனுக்களை அளிக்கலாம். இதற்கான விருப்ப மனுக்கள் வரும் ஆறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை முதல் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சனிக்கிழமை வரை கழக தலைமை நிலையச் செயலகத்தில் வழங்கப்படுகின்றன. பிப்ரவரி ஆறாம் தேதியன்று நண்பகல் பனிரெண்டு மணி முதல் விருப்ப மனுக்களை பெறலாம். இதர நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை விருப்ப மனுக்களை பெறலாம். விருப்பமுள்ளவர்கள் அவற்றை பெற்று அதில் கேட்கப்பட்டுள்ள அனைத்து விவரங்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் ஒப்படைக்க வேண்டும். இதை தமிழக வெற்றிக் கழக தலைவர் வெற்றித் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு என் ஆனந்த்.